ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆளி விதை, கருஞ்சீரகம், வெந்தயம் இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. உங்களுக்கு முழங்கால் வலி, முதுகு வலி, நெஞ்செரிச்சல், உயர் ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், கெட்ட கொலஸ்ட்ரால் ரத்தத்தில் அதிகமாகுது, அதனால் அடைப்பு ஏற்படுறது, இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே சரி பண்ண அற்புதமான ஒரு ரெமடி பற்றி தாங்க நமக்கு இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே பொருளெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து கருஞ்சீரகம் அப்படின்னு எடுத்துக்கிடும் போது இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே வந்து கிடைக்குங்க. இதை எத்தனையோ ஆயுர்வேதிக் மருத்துவத்தில் வந்து பயன்படுத்துகிறாங்க. குறிப்பாக இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு கெட்ட கொலஸ்ட்ரால் கரைக்கிறதுக்கும் சர்க்கரை நோயை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கும் ரொம்பவே பயன்படக்கூடியது இந்த ரெமடிங்க, இந்த ஃபுல் ரெமடியுமே. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கேன்சர் வரவிடாமல் பாதுகாக்கவும், முழங்காலில் வலியும் வீக்கமும் வரவிடாமல் தடுக்கவும் இந்த கருஞ்சீரகம் நல்லாவே பயன்படுது. இந்த கருஞ்சீரகத்தை ரொம்ப குறைவாக தாங்க பயன்படுத்தணும். ஏன் அப்படின்னா இதில் வந்து பவர்ஃபுல்லான மருந்து, இது வந்து கொஞ்சம் மருத்துவருடைய வேல்யூ வந்து அதிகமாக இருக்கும், மருந்தோட வேல்யூ. அதனால் வந்து அளவு கம்மியான அளவில் தான் பயன்படுத்தணும். அடுத்து பார்த்திங்கன்னா ஆளி விதை. ஆளி விதையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து எடுத்துக்கிடும் போது உங்கள் உடம்புல உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை நிரந்தரமாக குணமாக்க முடியும். அதே மாதிரி நல்ல கொலஸ்ட்ராலை அதிகப்படுத்த முடியும். அதோட இது நம்மளுடைய ஜீரண மண்டலத்தை துரிதப்படுத்தும். ஏன் அப்படின்னா இதில் ஃபைபர் சத்து அப்புறம் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால் மலச்சிக்கல் எப்பவுமே வரவிடாமல் தடுத்துடுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிடலாம், எந்த ஒரு பக்க விளைவுகளுமே வரவே வராது. ஆனால் அதிகமாக எடுத்துக்க கூடாதுங்க, கொஞ்சமாக தான் எடுத்துக்கிடணும். சரியான அளவு வந்து எடுத்துக்கிடலாம். ஏன்னா இதில் நம்ம உடம்புல சூட்டை வந்து அதிகப்படுத்தக்கூடியது இந்த ஆளி விதை. அதனால் சரியான அளவில் மட்டுமே வந்து எடுத்துக்கிடணும். அதே மாதிரி யாருக்கெல்லாம் உடம்புல சூடு அதிகமாக இருக்குதோ, நெஞ்செரிச்சல் அதிகமாக இருக்குதோ அவங்க இந்த ஆளி விதையை நேரடியாக எடுத்துக்கவே கூடாதுங்க. நம்ம வீடியோவில் சொல்கிற மாதிரி மட்டுமே எடுத்துக்கிடணும். அடுத்து வந்து வெந்தயங்க. இந்த வெந்தயம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வாத நோய், கப நோய், கபதோஷம், வாத தோஷம் இதெல்லாம் சரி பண்ணும். நம்ம உடம்புல எங்கெல்லாம் வலி இருக்கோ வீக்கம் இருக்கோ அதை சரி பண்ணும். நம்ம ரத்தத்தில் இருக்கிற கெட்ட கொழப்பு கொழுப்புகளை வந்து கரைக்கும், அதாவது ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தும். உங்களுக்கு ஒருவேளை கேஸ், அசிடிட்டி, மலச்சிக்கல் இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா வெந்தயம் ரொம்பவே எளிதில் உங்களுக்கு சரி பண்ண கொடுக்குங்க. முக்கியமாக முழங்கால் வலி, முதுகு வலி இந்த மாதிரி ஜாயிண்ட் பெயின் குறைக்க ரொம்பவே சூப்பராக வேலை செய்யக்கூடியது அப்படின்னா இந்த வெந்தயங்க. இந்த மூணு பொருளை பயன்படுத்தி ரெமடி வந்து நம்ம தயார் பண்ணுறோங்க. எந்த நேரத்துலனாலும் எடுத்துக்கலாம். எந்த நேரத்தில் எடுத்துக்கிடணும், எந்த அளவில் எடுத்துக்கிடணும் அப்படின்னு வந்து இப்போ பார்ப்போங்க. ஒரு பவுலில் அரை ஸ்பூன் வந்து ஆளி விதை, அரை ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம், அரை ஸ்பூன் அளவு வந்து கருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. இதை அந்த அந்த மூ மூணு பொருளுமே வந்து நல்லா மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நைட்டு ஃபுல்லும் வந்து நல்லா ஊறட்டுங்க.
காலையில் எழுந்திரிச்சதும் அது வந்து நல்லா ஊறி இருக்கும் இல்லையா, நீங்கள் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதை வந்து தண்ணியோடு சேர்த்து இந்த மூணுமே நல்லா ஊறி இருக்கும், அதையுமே வந்து நீங்கள் அப்படியே சாப்பிட்ருங்க. இந்த மாதிரி பண்ணுறப்ப நம்ம உடம்புல வந்து சூடு குறைஞ்சி உடம்புல குளிர்ச்சி உண்டாகும். இதை யாரெல்லாம் குடிக்கலாம்னா எந்த ஒரு சை யார் வேணாலும் வந்து குடிக்கலாங்க. எந்த ஒரு பக்க விளைவுகளுமே வந்து வராது. இந்த தண்ணியுமே லைட்டாக சூடு பண்ணி குடிங்க. ஊற வச்ச மூணு பொருளையும் எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, உடல் சூடு யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்குதோ அவங்க இதை நேரடியாக எடுத்துக்கவே கூடாதுங்க. அவங்க எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா மோர்லேயோ இல்லை அப்படின்னா தயிர்லையோ கலந்து வந்து நீங்கள் சாப்பிடணும். இந்த மூணு பொருளையும் மிக்சியில் நல்லா அரைச்சி தயிர்லேயோ மோர்லேயோ கலந்து குடிங்க. டேஸ்ட்டுக்காக நாட்டு சர்க்கரை இல்லைன்னா உப்பு சேர்த்துக்கிடலாம். எல்லாத்த விட முக்கியமானது வடிகட்டின தண்ணியை வெறும் வயிற்றுல தான் குடிக்கணுங்க. எதுக்குன்னா இந்த மூணு பொருளுடைய மருத்துவ குணங்களும் அந்த தண்ணியில் இருக்குது. அதனால் தண்ணியை கண்டிப்பாக குடிக்கணுங்க. இந்த ரெமடியை தொடர்ந்து பதினோரு நாளைக்கு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நம்ம உடம்புல இருக்கிற எத்தனையோ வலிகள் வீக்கங்கள் சரி பண்ணக்கூடிய சக்தி இந்த ரெமடிக்கு இருக்குதுங்க. பதினோரு நாள் பதினோரு நாள் கழித்து கண்டிப்பாக தொடர்ந்து எடுத்துக்க கூடாது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் எடுத்துக்கிடணும். அதே மாதிரி தைரா தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க இதை வந்து நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. தைராய்டு பிரச்சனை உங்களுக்கு சரியாகும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.